எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நான் வந்து ஆரி கிளாஸ் போயின்னு இருக்கிறாங்க. இப்போ வந்து ஆரி கிளாஸில் எனக்கு என்னென்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்துன்னு வந்துக்கிறேன். நீங்களும் பாருங்கள், உங்களுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நீங்கள் ஆரி கிளாஸ் போகிறீங்கன்னா இது கொஞ்சம் பார்த்துக்குங்க, உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, வாங்க பார்க்கலாமா? இப்போ ஆரி கிளாஸில் வந்து எங்களுக்கு தேவையான மெட்டீரியல்லாம் வந்து எந்தெந்த டைமில் எப்போ எப்போ ஒர்க் பண்ணுற வேலை இருக்குதோ அப்பப்போ கொடுப்பாங்கங்க. இப்போ வந்து எல்லா ஒரு 10 விதமான பீட்ஸுங்க, சுகர் பீட்ஸு, 4M beads எல்லாமே கொடுத்தாங்க. இப்போ இந்த ஒர்க் தான் நாங்கள் இன்றைக்கி பண்ண போகிறோம். வாங்க, இப்போ நாங்கள் அவங்க வந்து சொல்லிக் கொடுக்கறது வந்து ஓன் வாய்ஸில் அப்படியே பார்க்கலாம். எங்கள் வீடியோ தொடர்ந்து பார்த்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா?
4mm.
4 mm. ம்.
நான் மேலே எழுதிக்கிறது இது 4mm, இது 3 mm.
ம்.
இதை பார்த்துங்க, இது 3 mm கொஞ்சம் சின்னதாக இருக்கும், இது கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ம். ம். ம்.
இது வந்து ட்ராப் பீட்னு சொல்லுவாங்க, Drop beads.
Drop beads.
இது வந்து மிரரு.
ம்.
இது வந்து ரிங் ஒர்க்கில் யூஸ் பண்ணுற இது வந்து அந்த ஐயோ பேர் வர மாட்டேங்குது. இந்த ஸ்டோன் வந்து ஜர்க்கன் ஸ்டோன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டோன் இருக்கு இல்லையா, இது வந்து கோல்டில் இருக்கும், ஒயிட்லேயும் இருக்கும்.
ஆ. ஆமாம். ஆ.
ஜர்க்கன் ஸ்டோனுன்னு சொல்லுவாங்க அதை. இது வந்து சக்ரா அப்புறம் ரிங்குன்னு சொல்லுவாங்க இதை.
ஆ, ஓகே. ஆ, சரி சரி.
சக்ரா அப்படின்னா ரிங்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
இது வந்து காயின் ஒர்க் யூஸ் பண்ணுற அந்த காயின்ஸ் இது.
ம்.
இதில் இது வந்து இது வந்து இது இதை மாதிரி சின்னதாகவும் இருக்குது, பெருசாகவும் இருக்குது. இதில் இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது.
ம்.
இது வந்து நார்மல் இது திலகம் ஸ்டேட், திலகம் ஷேப் குந்தன் ஸ்டோனுன்னு சொல்லுவாங்க இதை.
திலகம். ம்.
நார்மல் ஸ்டோன் தான் இது.
ம்.
இது வந்து கிளிப் ஸ்டோன். கிளிப் ஸ்டோனில் நிறைய கலர்ஸ் இருக்குது, ஷேப்ஸ் நிறைய இருக்குது, சைஸஸும் இருக்குது.
ம்.
மீடியம் இருக்குது, ஸ்மால் இருக்குது, இது லார்ஜ் இருக்குது. அந்த மாதிரி எல்லா சைஸ்லேயும் இது இருக்குது.
ம்.
இது கிளிப் ஸ்டோனு.
ம்.
இது வந்து நார்மல் சர்க்கிள் குந்தன் ஸ்டோன்.
ம்.
அவ்வளோதான். இது வந்து வீட் பீடு.
ம். ம். இது?
இது ட்ராப்பு, இது வீட்டு.
ம். சரி சரி சரி.
அப்படின்னா ரைஸ் பீடுன்னு சொல்லுவாங்க இதை.
ரைஸ். ஆ.
இப்போ 4 mm எடுத்துன்னு ஒரு ஸ்டிச் குத்துக்கோங்க.
ம்.
அப்புறம் இன்னொரு ஒரு ஸ்டிச் குட்டி பக்கத்துலேயே, அது கொடுக்குதே நமக்கு தெரியக்கூடாது, பக்கத்துலேயே ஒன்று கொடுத்துட்டு சுகர் பீடு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக எடுத்து
ம். ம். ம்.
ரெண்டு ரெண்டாக எடுத்து அப்படியே சுற்றணும். இதை இந்த புட்டாஸ்லாம் பேசிக்கான புட்டாஸ். இது மோஸ்ட்லி எல்லா ப்ளவுஸ்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த புட்டாஸ் தான் இருக்குமே.
ம், பார்த்துக்கிறேன்.
அதனால் இதெல்லாம் பேசிக்கான புட்டாஸ். அதெல்லாம் வந்து பேசிக் புட்டாஸ் வந்து சொல்லி கொடுத்துருவாங்க.
ம் ம்
மற்ற புட்டாஸ் வந்து நீங்களாக க்ரியேட் பண்ணிட்டு வரணும். இந்த லாஸ்ட்டாக இந்த மாதிரி சுற்றி இப்படி கொடுத்துட்டு நம்ம அந்த ஸ்டோனில் உள்ளவே நாட் போட்டோம் இல்லையா, இப்படி உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஸ்டிச் கொடுத்து அப்புறம் நாட் போடணும்.
ம் ஆமாம்.
உள்ளே நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணி எங்கே முடிச்சோன்னு தெரியாத மாதிரி நாட் போட்டோம் இல்லையா, அந்த மாதிரி நாட் போடணும். இது ஒரு புட்டா.
ம்.
இல்லை இல்லை, நீங்கள் கன்ஃபியூஸாகவே இருக்கிறீங்க இன்னும் கூட.
எங்கே மதிய தானே போட்டுன்னு வந்துக்கிறோம்.
கீழே வந்து ஒரு ஸ்டிச்சு, அப்புறம் இப்படி மேலே வந்து அப்படியே குத்தணும்.
ம்.
மேலே வந்து ஸ்டிச்லாம் இதில் அப்படியே குத்து ஒரு ஸ்டிச் பீடு வச்சு ஒரு ஸ்டிச் குத்துட்டு நாட்டு.
அங்கே சின்னதாக ஸ்டிச்சு கொடுத்துட்டு அப்புறம் நாட் போடணுமா?
ஒரே ஒரு ஸ்டிச் குத்துட்டு
ம், நாட் போட்டோங்க.
அடுத்தது நாட்டு,
ரெண்டு டபுள் not பண்ணணும்.
டபுள் நாட்டு. புட்டாஸ்லாம் முடியும் போது டபுள் not கொடுத்தா தான் கரெக்ட். இப்போது இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா ஒரு சுகர் பீடு,
ம் ம்
இது வந்து இந்த பெருசாக இருக்கு இல்லையா, இந்த கொஞ்சம் பெருசாக இந்த இது வந்து இப்படி இதை வெட்டி இப்படி எடுத்துக்கணும்.
ம் ம் ம்
இந்த மாதிரி இதை வந்து எப்படி லோட் பண்ணோன்னா இந்த மாதிரி லோட் பண்ணிக்கணும்.
ம் ம்
இந்த பெருசு சைடு நம்ம இப்படி எடுத்துக்கணும். சுகர் பீடு ஒன்று இது இப்படி எடுத்துட்டு இங்கேருந்து
ம் ம் ம்
குத்துட்டோமா, குத்துட்டு இங்கே ஒரு ஸ்டிச்சு, குட்டி ஸ்டிச்சு.
ம் ம்
இது எல்லாத்துக்குமே ஒரு குட்டி ஸ்டிச் கொடுத்தே ஆகணும் கம்பல்சரி.
ரெண்டு. ஆ.
கொடுத்துட்டு கீழ் பக்கமாக வந்து ஒரு ஸ்டிச்சு,
ம்
கீழ் பக்கமாக வந்து ஒரு ஸ்டிச்சு.
ம்
அப்புறம் இதை மறுபடியும் இப்படி கொடுத்துட்டு,
ம். இன்னும் நம்ம ரெண்டு ரெண்டாக கூட புதுசில் இது பண்ணிடலாம்ல?
புரியல, நிறைய மணி ஸ்டார்டிங் எடுத்தோடனே கோத்துக்காதீங்கக்கா, ஒன்று ஒன்றா நீங்கள் எடுத்து பண்ணுங்கள்.
நிறைய மணி கோத்துக்கு முடியல இதுமாரி. அதை தான் அதான்
நான் இப்போ பண்ணதுனால
அதை தான் கேட்டுக்கிறேன்.
அப்புறம் இப்படி கொடுத்து ஒரு ஸ்டிச்சு, குட்டி ஸ்டிச்சு.
ம்
அப்புறம் உள்ளே போகணும். உள்ளே போய் இங்கே ஒரு ஸ்டிச்சு கொடுத்துட்டு இப்படி கொடுக்கணும். உள்ளே போய் இதுக்கு உள்ளே வரணும். இதுக்கு
ம்.
ம்.
இப்படி வெளியே வந்து இதை வந்துட்டு அப்புறம் உள்ளே வந்து அப்புறம் இது கொடுக்கறதுக்கு இங்கே ஸ்ட்ரெயிட்டாக கொடுத்துட்டு நாட்டு டபுள் not தான் போடணும் புட்டாஸ் பொறுத்த வரைக்கும்.
ம்.
ம்.
ஏன்னா இது வந்து எப்பயுமே ப்ளவுஸில் கூட தனியாக நிற்கும். இது தனி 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 தனியாக அங்கங்கே வர்றதுனால டபுள் not கொடுத்தா நல்லது. அவ்வளோதான். ஓகேங்களா? பீடு ஒரு 4 mm சுகர் பீட். இது உங்களுக்கு தனித்தனியாக எடுத்து போட்டு காமிக்கிறேன். எடுத்து கொடுத்துட்டு ஒரு குட்டி ஸ்டிச் கொடுத்துட்டு இப்படி கீழே வந்து மெத்தட் எல்லாம் அதே தான், மெத்தட் எல்லாமே சேம் தான்.
ஒன்று தான்.
அந்த பீட்ஸ் மட்டும்தான் மாறும்.
ம்.
அது வந்து ஃபஸ்ட்டு எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது இதை மட்டும்தான் சொல்லி கொடுத்தாங்க. இப்போ அதுக்கப்புறம் வந்தவங்களாம் இந்த மாதிரி ஒன்று வருதே அது எப்படின்னு கேட்டதுனால இப்போ அதையும் சொல்லி கொடுக்குறாங்க. ரெண்டுத்துக்கும் மெத்தட் ஒன்றுன்னு சொன்னால் கூட இதை சொல்லிக் கொடுன்னு சொன்னதுனால இப்போ எல்லாருக்கும் இப்போ இதையும் சொல்லி கொடுக்குறாங்க. அப்புறம் இப்படி வச்சு இந்த சைடு ஒன்று உள்ளே வந்து ஒரு ஸ்டிச்சு, அதுக்கு வெளியில் இதுக்கு உள்ளே கொடுத்து ஒரு ஸ்டிச்சு, அப்புறம் இங்கே வந்து இன்னொரு ஸ்டிச்சு.
ம். இதுவும் உள்ளே தானே வருது. உள்ள இதுவும் உள்ளே தானே ஸ்டிச் வருது.
இது வெளியில் இதுக்கு வந்து குத்துட்டு இங்கே சின்ன ஸ்டிச் கொடுத்துட்டு வெளில வந்து இங்கே ஒரு அதாவது இங்கேருந்து இங்கே வந்து ஒரு ஸ்டிச்சு, அப்புறம் அப்படியே பீட் குத்துடணும்.
அங்கே சின்ன ஸ்டிச்சு கொடுத்துட்டு இங்கே ஒன்று சின்ன ஸ்டிச்சு கொடுத்துட்டு. ம். ம். ம்.
குத்துட்டு இங்கே வந்து ஒரு ஸ்டிச்சு, ஒரு குட்டி ஸ்டிச் குத்துட்டு இப்படி உள்ளே வரணும்.
ம். ம்.
அதுக்கு வெளியில் இதுக்கு உள்ளே.
அது இதே தான் உள்ளே வந்து.
இது நான் சொல்கிறேன் எல்லாமே சேம் தான், மெத்தட் எல்லாமே சேம் தான். அந்த பீடு மட்டும்தான் மாறும் உங்களுக்கு. அது வந்து ட்ராப் பீடு, இது 4 mm
ம்.
நாட்டா. பாயிண்ட் வந்து வச்சுட்டு வெளியிலேருந்து இதுக்கு வெளியில் அப்படி வச்சுட்டு வெளிலேருந்து ஒரு ஸ்டிச் எடுத்து 2 சுகர் பீட் கொடுத்துட்டு வெளிலேருந்து ஒரு ஸ்டிச் எடுத்து உள்ளே ஒன்று குத்துட்டு 2 எடுத்து இங்கே குத்து அதுக்கு உள்ளவே ஸ்டிச் குத்துடணும்.
அது உள்ளவே கொடுத்து வெளில வரணும். வெளியில் ஒரு ஸ்டிச்சு புரிஞ்சிச்சிங்களா?
ம்.
வெளிலேருந்து ஒரு ஸ்டிச்சு எடுப்போம், உள்ளே ஒன்று கொடுப்போம்.
ம்.
கொடுத்துட்டு அடுத்தது பீட் கொடுப்போம்.
ம்.
கொடுத்துட்டு அப்படியே உள்ளவே ஒரு ஸ்டிச் மறுபடியும் கொடுங்க. அதுக்கு
ம்.
உள்ளவேனா அது உள்ளவே அந்த
உள்ளவே கொடுக்கணும்.
ம்.
ஆமாம், அந்த காயினுக்கு உள்ளவே ஒரு ஸ்டிச் கொடுக்கணும்.
காயினுக்குள்ளவே. ஆ. ம்.
மறுபடியும் வெளியில வந்து.
அப்புறம் வெளியில் வந்து ஒரு ஸ்டிச்சு, அப்புறம் நாட்டு.
ம். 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 இது புரியுது, இந்த ரெண்டு தான் புரியல.
புரியலையா?
இது ஓகே ஆயிடுச்சு. இதுதான்.
இதெல்லாம் தான் புரியலம்மா கொஞ்சம்.